தம்பி, உன் பேர் சொல்லு.
என் பேர் தாமோதரன்.
நான் என்ன படிக்கிறா?
நான் டென்த்து படிக்கிறேன்.
டென்த்து படிக்கிறா. ஓகே. இந்த ஒம்பது மணிலேருந்து காலையிலேருந்து இந்த ஆறு மணி வரைக்கும் லைவ் ஸ்பான்சர் கொடுக்குறாங்களா, அது வந்து காரை அல்வா கடை கொடுத்துருக்காங்க. அவங்க கடையை பற்றி ரெண்டு வாசல். கடைக்கு போயிருக்கியா காரை அல்வா கடைக்கு?
கண்டிப்பாக போயிருக்கேன். நிறையா ஸ்வீட்ஸ்லாம் வாங்கியிருக்கோம், அல்வாலாம். அங்கே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஸ்வீட்ஸு எல்லாமே.
ஆ,
நாங்கள் எங்கள் சொந்தக்காரவங்க ஊருக்கு போகும்போதெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு போவோம் அதெல்லாம். அவங்களும் எந்த கடையில் வாங்கினாங்க, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நாங்களும் வந்து வாங்குகிறோம் இன்னொரு நாள். எந்த இதாக இருந்தாலும் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அங்கேயே எல்லா பொருளும் வாங்கி இந்த ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க.
அவங்க வந்து நமக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்களா, அவங்க அவங்க ரெண்டு வார்த்தை சொல்லு மகிழ்ச்சியா. இது
ரொம்ப thanks இந்த ஸ்பான்சர் பண்ணதுக்கு.
வாவ்.
எங்கள் karaikal மாங்கனி திருவிழாவுக்கு ஸ்பான்சர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அடுத்தது கடை ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. கஞ்சாஸ் பிளைவுட் தெரியும் போயிருக்கியா?
ஆ ஆமாங்க.
சொல்லு. கஞ்சாஸ் பிளைவுட் அவங்க ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க, அவங்க ரெண்டு வார்த்தை சொல்லு.
கந்தாஸ் ப்ளைவுட்ஸில் நாங்கள் ப்ளைவுட்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். இந்த டோ டோர்ஸு, அப்புறம் நிறையா லாக்ஸு அந்த மாதிரிலாம் வாங்கியிருக்கோம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். குவாலிட்டி வந்து நான் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கேரண்டி அந்த நல்லா, அதாவது நல்லா உழைக்கும் அது. இப்போ ஒரு இந்த நாள் இன்னைக்கு போட்டோன்னா அது இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு உழைக்கும். அது ரொம்ப நல்ல ஷாப். இந்த karaikal உக்கு கிடைச்ச வர மாதிரி இது.
வாவ். இப்போ பிஎஸ் தங்கமாலையும் ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க, அவங்களையும் சொல்லிடுறேன் நீ.
ஆ பிஎஸ்எ தங்க மாளிகைக்கும் நாங்கள் போயிருக்கோம். கொலுசு, தோடு எங்கள் அம்மாக்கெல்லாம் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி கை செயின் எல்லாமே, இது குருமாத்து எல்லாமே வாங்கியிருக்கோம். ரொ ரொம்ப ரொம்ப நல்ல கடை அது. karaikal இல் பெஸ்ட்டு நகை கடைனா அது பிஎஸ்ஆர் தங்க மாளிகை.
ஓகே. எம்ஏகே இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்கு தெரியுமா உனக்கு?
ஆ தெரியும்.
ஆ சொல்லு.
ம் தெரியும்.
சுகப்பிரியா சந்தில் இருக்கு.
ஆ ஆமாம் சுகு
ஆ சொல்லு சொல்லு. அங்கே எட்டாவது வரைக்கும் படிக்கிறாங்க.
ஆ
அது இல்லாமல் இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் ஃப்ரான்ஸ் போயிடுறாங்க. ஃப்ரான்ஸில் போய் அங்கே மொழி கற்றுக்கிறாங்க, இங்கே கற்றுக் கொடுக்குறாங்க.
ஆ ம்
ஒன்றை மாதிரி வயசும் சரி, பெரியவங்க சரி, வயசானவங்களும் அவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க. அதை பற்றி ரெண்டு வாரம் சொல்லு.
எம்ஏகே இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் வந்து ஃப்ர அந்த ஃப்ரெஞ்ச் மொழிலாம் சொல்லித்தரேன்னாங்க. அது வந்து ரொம்ப ந நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ஸ்கூலு. நானும் கேள்விப்பட்டிருக்கேன் நிறையா. நான் நேரில் அடி எப்போயாச்சும் போகும்போது பார்ப்பேன் அந்த ஸ்கூலில்.
நல்லா இங்கிலீஷ் ஸ்பீச்செலாம் சூப்பராக இருக்கும்.
அதாவது நல்ல இங்கிலீஷ் நல்லா ஸ்பீச்லாம் சொல்லி நல்லா சொல்லி தருவாங்க. ஸ்போக்கன் இங்கிலீஷ்லாம் சொல்லி தருவாங்க. அதே மாதிரி கோச்சிங், அந்த கோச்சிங் அவங்க கொடுக்குற கோச்சிங்கும் நல்லாயிருக்கும். பெஸ்ட்டு ஸ்கூல் தான் அது.
நீ எத்தனை படிக்கிற சொன்னால்?
நான் டென்த்து படிக்கிறேன்.
டென்த்து படிக்கிற. நீ ஏதாச்சும் உன் ஃப்ரெண்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணு, எம்ஏ இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்க சொல்லு. நீ போய் ஃப்ரெஞ்சு கற்றுக்க ஆசைப்பட்டேன்னா அங்கே போ. ஐயா actorismail யூடியூப் சேனலில் பார்த்தேன், அண்ணன் சொன்னாங்க, நான் வந்தேன்னு சொல்கிறியா நீனு?
கண்டிப்பாக போகிறேன். கண்டிப்பாக சொல்கிறேன்.
கண்டிப்பாக உன்னை சேர்த்துப்பாங்க.
கண்டிப்பாக.
ஓகேவா? Thank you so much.
Thank you.
கை கொடுப்போம். Very nice.
ஆ சார் வணக்கம் சார். குட் நேம் சொல்லுங்கள்.
வணக்கங்க சார். பரசுராமன், ஏவி பரசுராமன், karaikal.
என்ன ஊர் சார் நீங்கள்? என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நாம் வந்து அரசியலில் தான் இருக்குங்க.
சொல்லியிருக்கீங்களா? ஓகே. இப்போ வந்து பிஎஸ்ஆர் தங்க மாளிகை வந்து நமக்கு இந்த மாங்கனி திருவிழா வந்து லைவ் பண்ணுறதுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க.
ம்
ஓகேவா? அவங்க கடைக்கு போயிருக்கீங்களா? அந்த கடைக்கு
ஆ போயிருக்கோம். எங்கள் அண்ணன் பொண்ணுக்கெலாம் அங்கே தான் நகை எடுத்தோம்.
ஆ
சிறப்பான உபசரிப்பு, தரமாகவும் இருக்குது.
குலுக்கு சீட்டு இல்லை சீசு அதை சேர்ந்துருக்கீங்களா?
இதுவரையிலும் சேரல, ஆனால் இப்போ எல்லாம் நல்ல விதமாக நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நல்லா சேரலான்னு ஒரு அபிப்பிராயம் இருக்குது.
ஓகே. அவங்க வந்து நமக்கு ஃபுல்லாக லைவ் கொடுத்ததுனால, எனக்கு ஸ்பான்சர் கொடுத்ததுனால அவங்க நிறுவனம் பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள்.
அதான் நல்லா சிறப்பான நிறுவனம்.
எனக்கு லைவ் கொடுத்துருக்காங்களா, அதை பற்றி
உங்கள் உங்கள் அதாவது உங்களுக்கு லைவ் கொடுத்ததுக்காக நான் பிஎஸ்ஆருக்கு தான் நன்றி சொல்லணும். அந்த கோல்டு கடைக்கு தான் நன்றி சொல்லணும்.
thank you so much,
ஓனருக்கும் உங்களுக்கும் மிக மிக நன்றி.
நன்றி. இன்னைக்கு மாங்கனி திருவிழா வந்து சிறப்பாக நடந்துச்சு, அதை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள்.
அம்மையார் புகழை நம்ம சொல்லவே வேணாம். அது அகில உலகம் தெரிஞ்ச ஒரு பிரசித்தி பெற்ற அம்மையாரோட நிகழ்ச்சி இன்னைக்கு அருமையாக அனைத்து சமுதாயத்தினரும் கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழாவாக காரைக்காலில் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறைக்கு, பத்திரிகை ஊடகத்துறைக்கு, உங்களை போன்ற நண்பர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. மக்களுக்கு மாங்கனி திருவிழா வாழ்த்துக்கள். karaikal மக்களுக்கு அனைவருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் இறை அருளால் நல்ல விதமாக நல்ல விதமாக அனைத்து நல் நல்ல விதமாக அமைய என்னோட நல்வாழ்த்துக்கள்.
நிறைய பேர் வந்து அன்னதானம் பண்ணாங்க, நானே சாப்பிட்டேன், அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. அது ஜூஸ் கொடுத்தாங்க. அது வந்து இப்போ அந்த மகிழ்ச்சியே வேறு. அது எப்படி, அது ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள்.
அது உண்மையை காரைக்காலை பொறுத்தளவுக்கு இந்த மன உபசரிப்பு ஃபஸ்ட்டு, உணவு உபசரிப்பு செய்கிறாங்க. அந்த உணவோட தன்மை வந்து உண்மையாக இன்னும் சொல்லுவாங்களா, மண்ணின் மனம் சிறக்குங்கிற போல் நம்ம ஊர் சாப்பாடு அருமையாக சிறப்பாக இருந்திருக்கு. நல்வாழ்த்துக்கள்.
நன்றி சார்,
சாப்பிட்றீங்க, மக்கள் நிறைய சாப்பிட்டு திருப்தி ஆகிருக்காங்க. இது போன்ற சமூக சமூகத்தில் உள்ளவங்க இன்னும் செய்ய மக்களுக்கும் இறை அருளும் நல்ல விதமாக கிடைக்கும்.
ரொம்ப நன்றி சார். Thank you sir.
Okay, நன்றிங்க சார்.
வணக்கம்மா, உங்கள் நேம் சொல்லுங்கள்.
என் நேம் சங்கீதா, karaikal தான்.
என்ன ஊருமா? karaikal. இப்போ வந்து ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் என் சேனலில் இந்த மாங்கனி திருவிழா லைவ் கொடுத்துருக்கேன்.
ம்.
அது பிஎஸ்ஆர் தங்க மாளிகை ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க.
ஆ.
பிஎஸ்ஆர் போயிருக்கீங்களா? என்ன வாங்கிருக்கீங்க சொல்லுங்கள்.
ம். பிஎஸ்ஆர் தங்க மாளிகையில் கோல்டு வாங்கியிருக்கோம். ஆ.
அந்த நிறுவனம் லைவ் கொடுத்துருக்காங்களா, அது ரெண்டு வார்த்தை அவங்க சொல்லுங்க உங்களுக்கு.
எங்களுக்கெல்லாம் வந்து நேராக பார்க்கறதுக்கு கூட்டம் அதிகமாக இல்லாமல் நல்லா சந்தோஷமாக வீட்டில் பார்க்குற ஒரு ச சந்தர்ப்பம் கிடச்சிச்சு.
ஓ சூப்பர்.
அப்புறம் ம்.
ஓகே. இப்போ வந்து மாங்கனி திருவிழா வந்திருக்கு, சிறப்பு அம்சங்கள் சொல்லுங்கள்.
ஆ.
அப்புறம் மகிழ்ச்சியாக இருக்கீங்க சொல்லுங்கள்.
உறவினர்கள்லாம் வந்திருக்காங்க, அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த திருவிழா இந்த ஊரில் நடக்கிறது எங்களுக்கு ரொம்ப கொடுப்பனைன்னு சொல்லலாம். ஆ.
நன்றி மேடம்.
ஆ ஓகே.
பாப்பா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அஸ்விதா.
என்ன படிக்கிறீங்க?
Sixth standard.
காரைக்காலா?
Nirmala Rani.
இல்லை எம்ஏகே இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்னு ஒன்று இருக்கு, நீங்கள் போயிருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் இருக்குது ஸ்கூலு. அப்புறம் வந்து ஃப்ரெஞ்சு கிளாஸ் எடுக்கிறாங்க. உங்கள் அம்மாவுக்கு உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் எப்போ யாரும் வேணால் போய் கற்றுக்கலாம். அது எங்கே இருக்குன்னு தெரியுமா?
இல்லை, எனக்கு தெரியாது. நான் இது வரைக்கும்.
சுகப்பிரியா இருக்கு, லாஸ்ட் எண்டில் இருக்குது. நல்ல இங்கிலீஷ் சொல்லி கொடுப்பாங்க. அவங்க தான் வந்து காலைல ஒம்பது மணிலேருந்து இந்த ஆறு மணி வரைக்கும் இப்போ லைவ் நீ பேசிட்டு இருக்காம அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த எம்ஏகே இன்டர்நேஷனல் ஸ்கூலை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
எம்ஏகே இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ப்ராசஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சூப்பர். மாங்கனி திருவிழா பார்த்து எப்படி இருந்துச்சு? எப்படி அதை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லு.
ஜாலியாக இருந்துச்சு.
எப்படி என்ஜாய் பண்ண?
மாங்கனி திருவிழா வந்து நான் பார்த்தது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அது இல்லாமல் நிறைய கடைலாம் இந்த வருஷம் இருந்துச்சு. அதை நான் பார்த்தோன்னே செம்ம ஹாப்பியாகிட்டேன்.
நன்றிம்மா.
Thank you.
மாங்கனிக்கு காலையில் ஒம்பது மணிக்கு வந்தோம் சார். அதில் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தது. அதனால் மாம்பழமே யாருமே எடுக்க முடியல, அவ்வளோ கூட்டம். பசங்க, ஆம்பளை பசங்க எல்லாம் குதிச்சு குதிச்சு எடுக்கிறாங்க. லேடிஸுக்கு மாம்பழமே கிடைக்க மாட்டேங்குது. அப்போ வந்து கையில் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப நன்றிங்க அவங்களுக்கு, கொடுத்தவங்களுக்கெல்லாம். அதில் தான் ஏதோ பொம்பளைங்க லேடிஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினாங்க. அது அந்த அவ்வளோ கூட்டம். நாங்கள் மூணு மணி வரைக்கும் நின்று பார்த்தோம், ஒன்றும் கூட்டமே குறையவே இல்லை. அப்படியே சரி எல்லாம் அவங்கவுங்களும்.
இந்த ஒம்பது மணிலேருந்து இந்த ஆறு மணி வரைக்கும் லைவ் வந்து ஸ்பான்சர் வந்து பிஎஸ்ஆர் தங்க மாளிகை அவங்க நிறுவனம் பற்றி நம்ம சொல்லுங்க.
ஆ ஆ
karaikal போயிருக்கீங்க தங்க மாளிகைக்கு?
தங்க மாளிகைக்கு போயிருக்கிறேன்.
என்ன வாங்கியிருக்கேன் டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
எல்லாம் அட்டிகை வாங்கியிருக்கோம், நெக்லஸ் வாங்கியிருக்கோம், வளையல்லாம் வாங்கியிருக்கிறோம். எல்லாம் நல்லாயிருக்கும். அந்த பொருள் சாமான்லாம் நல்லாயிருக்கும். நல்ல பொருளாக தான் கொடுப்பாங்க அவங்க. கொஞ்சம் காசு கம்மி பண்ணி கேட்டோம்னா கம்மி பண்ணி தருவாங்க. ம் ம்.
Thank you madam. ஆனால் உங்கள் நேம் சொல்லுங்கள்.
அஜ்மல்.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
ரியல் எஸ்டேட் பண்ணிருக்கேங்க.
என்ன ஒரு karaikal ஆ?
Karaikal சார்.
ஆ ஓகே. இன்றைக்கி வந்து எம்ஏகே இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது, கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு.
ஆமாம், தெரியும் சார்.
எங்கே இருக்குது தெரியுமா?
தெரியாது.
சுகப்பிரியா சந்தில் இருக்குது.
ஆமாம்.
எட்டாவது வரைக்கும் சின்ன பிள்ளை படிக்குது.
சரி.
இப்போ நீங்கள் வந்து ஃப்ரான்ஸ் போகிறாங்களா, அவங்க நிறைய பேர் வந்து ஃப்ரான்ஸ் கற்றுக்கிட்டு அங்கே போய் கற்றுக்குன்னு பார்ப்பாங்க.
ம் ம்
இவங்க அங்கே வந்து ஏஜி கிடையாது, எத்தனை வயசு ஏஜியாக இருந்தாலும் அங்கே ஃப்ரான்ஸு மொழியை கற்றுக் கொடுக்குறாங்க.
ம் சரி சார்.
நீங்கள் போனீங்கன்னா பயன்பெறுங்க.
ஓகே.
இன்றைக்கி ரொம்ப karaikal இல் வந்து இப்போ மாங்கனி திருவிழா லைவ் நடந்திருக்கு, அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க.
ஆமாம். சரி.
அந்த நிறுவனத்தை பற்றி ரெண்டு வார்த்தை பேசுங்க.
மாங்கனி திருவிழா வந்து karaikal இல் சிறப்பாக.
இல்லை, அவங்க ஸ்பான்சர் எனக்கு கொடுத்துருக்காங்க, எனக்கு அவங்கள பற்றி ரெண்டு வார்த்தை.
அப்படியா? அவங்க நிறுவனத்தை பற்றி எனக்கு தெரியாது.
இல்லை, ஸ்பான்சர் கொடுத்து கொடுக்கறதுக்கு முன்க்கு முன் வந்து கொடுத்து வந்துருக்காங்களா, அழிச்சிருக்கிறேன்.
ஆமாம்.
ஆ இப்போது இந்த காலகட்டத்தில் போய் ஸ்பான்சர் பண்ணால் சரி பார்ப்போம் அவர் பார்ப்போம் சொல்லிடுறாங்க.
ஆமாம்.
இல்லை நீங்கள் நடத்துங்க, நீங்கள் லைவாக எடுத்து போடுங்க, ஒரு என்ஏகே ஸ்கூல் நிறுவனம் சொல்லுதுன்னா அப்போ அந்த நிறுவனத்தை பற்றி உங்களை கருத்து, தனிப்பட்ட கருத்து என்னங்க?
ஆ. இல்லை, நிறுவனம் நல்ல நிறுவனம், நல்லா ரன் பண்ணிகிட்ருக்காங்க. மேலும் வளர வாழ்த்துக்கள்.
ஓகே. இன்றைக்கி வந்து மாங்கனி திருவிழா ஏகப்பட்ட கூட்டங்கள் இருந்துச்சு, நிறைய பேர் வந்திருந்தாங்க, சிறப்பாக இருந்துச்சு.
ஆமாம்.
அதை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
மாங்கனி திருவிழா இன்னைக்கு சிறப்பாக karaikal இல் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி நல்ல கூட்டங்கள் நல்லா இருந்துச்சு.
காவல்துறை போக்குவரத்து.
காவல்துறை போக்குவரத்துலாம் நல்லா கண்காணிப்பில் நல்ல விதமாக அந்த விழாவை நல்லபடியாக முடித்து வைக்கிறாங்க. நல்ல விதமாக நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு ஏழு நாட்கள் நடக்கும்.
ஓ சூப்பர். டெய்லி கச்சேரி நடக்கும் போல.
சிறப்பாக இருக்கும் karaikal இல். ஆமாம், கச்சேரி நடக்கும், நிறைய விழாக்கள் நடக்கும், சிறப்பாக இருக்குது.
ஓகே, ரொம்ப நன்றி
நன்றி.
சார். வணக்கம் சார், உங்கள் நேம் சொல்லுங்கள்.
என் பேர் ஏஎஸ் குமார், டிஆர் பட்டினம்.
என்ன ஊர் சார்? என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் கார்பெண்டராக இருக்கேன்.
Okay, super sir. இப்போ வந்து நமக்கு இந்த மாங்கனி திரு திரு மாங்கனி திருவிழாவை ஃபுல்லாக லைவ் ஸ்பான்சர் கொடுத்த வந்து காரை அல்வா கடை.
ஓகேவா? காரை அல்வா கடையில் என்ன நடக்கும் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக கடைக்கு போயிருக்கீங்களா நீங்கள்?
போயிருக்கேன் சார்.
என்னென்ன வாங்கியிருக்கீங்க?
அல்வா தான் அந்த கடையில் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
அப்புறம் என்ன வாங்கியிருக்கீங்க?
அப்புறம் இந்த கார சேவுன்னு விற்பாங்க, அதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
ஆ
ரெண்டாவது ரொம்ப சிறப்பான கடை இது. அந்த காலத்துலேருந்தே ஒரு பேர் போன கடை இது.
ஆ
அதனால் எந்த பொருளுமே நல்லா சுவையாக நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
அதனால் இப்போ நானே எனக்கே நான் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக அந்த கடையில் தான் போய் அல்வாலாம் வாங்கிட்டு இருக்கிறேன். எந்த பொருளாவது வாங்குறது நல்லாயிருக்கும், தரமாகவும் இருக்கும்.
ஓகே, தரமாக இருக்கும். ஓகே, அந்த காரை அல்வா கடை வந்து இன்னைக்கு மாங்கனி திருவிழாவை காலை மூ மூணு காலையிலேருந்து ஃபுல் ஃபங்க்ஷனும் லைவுக்கு அவங்க ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க. அதை பற்றி ரெண்டு வாசல் சொல்லுங்க.
கண்டிப்பாக இது மாதிரி யூடியூப் மூலியமாக இது மாதிரி ஸ்பான்சர் பண்ணி லைவாக காட்ட சொல்லியிருக்காங்கன்னா ரொம்ப சிறப்பான விஷயந்தான். காரைக்காலுக்கு ரொம்ப முக்கியமானது யூடியூப் சேனலில் கொஞ்சம் வளர்ச்சி அடையிறதுக்கு நல்லா இதாக இருக்கும். அதை வச்சு அவங்க கடை கொஞ்சம் நல்லா வியாபாரம் வளர்ச்சி அடையிறதுக்கு karaikal மாவட்டத்தில் ஒரு சிறப்பாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே சார், அதுமாதிரி இப்போ மாங்கனி திருவிழா சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. அதை பற்றி ரெண்டு வார்த்தை.
மாங்கனி திருவிழாங்கிறது இப்போ நம்ம பொதுவாகவே இந்திய நாட்டிலே வந்து இப்போ நம்ம karaikal வந்து karaikal அம்மையார்னா ஒரு சிறப்பான ஒரு சிறப்புமிக்க கோயில் இது. அதே மாதிரி இது பிச்சை ஆண்டவர் சிவன் பெருமான் வந்து ஒரு காட்சியளிக்கிற ஒரு ஒரு காட்சியளிக்கிற ஒரு சீன் பார்த்திங்கன்னா காரைக்காலில் தான் ஒரு பெரிய சிறப்பு அது. அதை எல்லாரும் வந்து இந்தியா லெவலில் அதை இன்னும் கொண்டு போகணுங்கிறது என்னுடைய கருத்து. கொண்டு போனால் இன்னும் சிறப்பாக இருக்குங்கிறது என்னோடய கருத்து.
காவல்துறை எப்படி பணி பணியாற்றினாங்க பார்த்தீங்க? இந்த ரொம்ப கூட்டமாக அதிகமாக இருந்துச்சு.
போலீஸ்லாம் பரவாயில்லைங்க, ஓரளவு நல்லா வந்து கூட்டத்தையெல்லாம் ரொம்ப நல்லா இது பண்ணி பாதுகாப்பெல்லாம் கொடுத்து ரொம்ப கூட்டத்தை விலக்கி மக்கள் சாமி கும்பிட்றதுக்கு ஏதுவாக போலீஸ் பண்ணியிருக்காங்க.
போக்குவரத்துறை என்ன பண்ணாங்க? சிறப்பாக இருந்துச்சு. ஆ ஓகே, ரொம்ப நன்றி சார்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
Thank you.